Hi friends, இங்கே பாருங்க, நல்ல சுட சுட பாஸ்மதி ரைஸ், வெள்ளை ரைஸ் வந்து இன்றைக்கு ஃப்ரைடே. இப்போ வெஜிடபிள் தான் சாப்பாடு. பருப்பு கறி, நல்ல மஞ்சள் போட்டு உள்ளி மிளகு எல்லாம் போட்டு செய்த பருப்பு கறி. அதோட வந்து வெண்டிக்காய் குழம்பு, வெண்டிக்காய் குழம்பு. அடுத்தது வந்து கடலையை வச்சு நான் ஃப்ரைடேன்றதால காலையில் வச்சது கடலையும் இருக்குது. அடுத்தது வந்து கேரட் ஜம்பல். இன்றைக்கு எனக்கு கறி வைக்க முடியல, கொஞ்சம் கறி தான் பாருங்க. அடுத்தது ரசம் வந்து தக்காளி ரசம் வந்து இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ கறிகளும் தான் இன்றைக்கு செய்தது. அதோட வந்து ஸ்பெஷலாக உருளைக்கிழங்கு பொரியல். உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன வட்டமாக வெட்டிட்டு பொரித்தேன் நான், பேபி பொட்டேட்டோஸ். அதோட வந்து பப்படம் வந்து இந்த பிள்ளைகளோட ஃபேவரட் வந்து பப்படம் இருக்குது. இப்படி போட்டு ஒரு கொஞ்சமாக சாப்பிடுவோம். உங்களோட வீட்டில் என்ன செய்திருப்பீங்க நினைக்கிறேன். வெஜிடபிள் கறி ரைஸ். ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆகிட்டேன்னு நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க, ஃப்ரைடே லஞ்ச்.